வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. கந்தனென்றென்று துணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. தந்தையின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவைபாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்றேர் பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.